கருடன் மாதவ பெருமாளை நோக்கி, ஜகத்ரக்ஷகரே, துர்மரணம் அடைந்தவன் என்ன கதியை அடைகிறான்? அவனுக்கு எவ்விதமான கர்மம் செய்யத்தக்கது? இதை எனக்கு கூற வேண்டும் என்று வேண்டினான். ஸ்ரீ லக்ஷ்மிகாந்தன் கூறலானார். கருடா, காலால் தாண்டியதாலும் கழுத்தில் சுருக்கிட்டுக் கொண்டதாலேனும் விஷம் அருந்தியேனும் அக்கினியில் விழுந்தும் வைரத்தை பொடி செய்து உண்டேனும் பறவைகளின் அலகினாலும் எருதுகள் முட்டியேனும் ஜலத்தில் விழுந்தேனும் நாய் நரிகள் கடித்தேனும் மடிந்தவர்களும் குஷ்ட ரோகத்தினாலும் தேகத்தில் புழு உண்டாகி இறந்தவனும் பிராமண வைணவர்கள், மிலேச்சர்கள், சண்டாளர்கள் இவர்களில் யாராலேனும் அடிபட்டு மரணமடைந்தவனும் இடி விழுந்து இறந்தவனும் மரம் விழுந்து மடிந்தவனும் சூத்திர மங்கையர், ஆடை வெளுக்கும் வண்ணாத்தி இவர்களை தீண்டிவிட்டு ஸ்நானம் செய்யாமல் மரித்தவனும் நற்கதியடைய மாட்டார்கள். அவர்கள் நரகத்தையே அடைவார்கள். அவ்வாறு மரித்தவரைச் சார்ந்தவருக்கு ஆசௌசம் இல்லை. அவர்களுக்காக உடனடியாக கிருத்தியங்களை செய்ய வேண்டியதுமில்லை. நாராயண பலியைச் செய்த பிறகே கர்மங்களைச் செய்யலாம். துன்மரணத்தை அடைந்தவன் அவன் பிராமணனாயின் 6 மாதங்களுக்குப் பிறகும், அவன் க்ஷத்திரியனாயின் 2 மாதங்களுக்குப் பிறகும், வைசியனாயின் 15 நாட்களுக்குப் பிறகும், சூத்திரனாயின் அவன் இறந்தவுடனேயும் அவரவர்க்குரிய கர்மங்களை செய்ய வேண்டும். கங்கா தீரத்திலாவது, யமுனா தீரத்திலாவது, நைமிசாரண்யத்திலாவது, புஷ்கர கஷேத்திரத்திலாவது, அரசமர நிழலிலாவது, மாட்டுக் கொட்டிலாவது, இல்லத்திலாவது நாராயண பலியைச் செய்தல் வேண்டும். வேத மந்திரங்களால் பகவானை ஸ்தோத்திரம் செய்து ஆராதனை செய்து தெற்கு முகமாக இருந்து கொண்டு சங்கு சக்கர பீதாம்பரம் தரித்தவராயும் நித்தியராயும் சர்வாந்தர்யாமியாகியும் திவ்ய மங்கள விக்கிரக அனந்த கல்யாண குண விஸ்வரூபராகியும் இருக்கும் சுவாமி, மரித்தவனுக்கு தேவரீரே நற்கதி கொடுக்க வேண்டும் என்று அந்த பகவானை பிரார்த்தனை செய்து தியானம் செய்து பக்தியுடன் பிராமணர்களுக்கு போஜனம் செய்வித்து தானிய தானம் கொடுத்து பிண்ட தர்ப்பணம் முதலியவற்றைச் செய்தல் வேண்டும். அவ்வாறு செய்த தினத்திற்கு மறுதினம் சுவர்ணத்தினால் ஸ்ரீவிஷ்ணு பிரதிமை ஒன்றையும் தாமிரத்தினால் ருத்திர பிரதிமை ஒன்றையும் வெள்ளியினால் பிரமாவின் பிரதிமை ஒன்றையும் இரும்பினால் யமனுடைய பிரதிமை ஒன்றையும் செய்வித்து மேற்கில் ஸ்ரீ விஷ்ணுவையும் கிழக்கில் பிரமனையும் தெற்கில் யமனையும் வடக்கில் ருத்திரனையும் மத்தியில் மரித்தவனையும் வைத்து பூஜித்து 5 கும்பங்கள் வைத்து அவற்றில் நவரத்தினங்கள் பெய்து பூநூல் சாற்றி அலங்காரம் செய்து மேலே சொன்ன 5 தேவர்களையும் குறித்து சிரார்த்தம் செய்து பிண்டம் வைத்து 8 வகை தானங்களையும் செய்து செப்பு பாத்திரத்தில் திலதமும் ஹிரண்யமும் வைத்து தானம் வழங்கி ரிக்வேதம் ஓதியவருக்கு பயிரோடு கூடிய பூதானத்தையும் யஜுர்வேதம் ஓதியவருக்கு கன்றுடன் கூடிய பசுவையும் சாமவேதம் ஓதியவருக்கு சம்பா நெல்லும் கொடுக்க வேண்டும். 360 பலாச இலைகளின் காம்புகளினால் மரித்தவனது உடலைப் போல பிரதிமை ஒன்றையும் செய்ய வேண்டும். கருடா, அந்த 360 காம்புகளுக்கும் விவரம் சொல்லுகிறேன், கேட்பாயாக. சிரசுக்கு 40, கழுத்துக்கு 10, மார்புக்கு 20, வயிற்றுக்கு 20, இரு கரங்களுக்கு 100, இடைக்கு 20, தொடைகளுக்கு 100, முழந்தாள்களுக்கு 30, இனக்குறிக்கு 4, விருஷணங்களுக்கு 6, கால்களுக்கு 10 வைத்து மீண்டும் சிரசுக்கு தேங்காயும் முகத்துக்கு பஞ்சரத்தினமும் நாவுக்கு வாழைப்பழமும் மூக்கிற்கு எட்பூவும் காதுக்கு எள்ளும் நரம்புக்கு தாமரை தண்டும் தசைக்கு அன்னமும் இரத்தத்திற்கு தேனும் மயிர்களுக்கு சவுரியும் தோலுக்கு கிருஷ்ணாஜினமும் ஸ்தன பிரதேசத்துக்கு குன்றியும் நாபிக்கு தாமரை பூவும் விருட்சணங்களுக்கு பனங்காய்களையும் வைத்து சந்தன புஷ்பங்களால் அலங்காரம் செய்து சாஸ்திர முறைப்படி கிருத்தியங்களை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் துன் மரணம் அடைந்தவன் நற்கதியை அடைவான். இவ்விதமாக கர்மம் செய்யும் புத்திரனுக்கு 10 நாட்களும் மற்ற தாயத்தார்களுக்கு 3 தினமும் ஆசோசம் உண்டு.